Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ தான் அண்ணாமலை வந்து ஓபிஎஸ் டிடி தினகரன்ட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. இது வந்து அதிமுக நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பிடிக்கலையே சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியேறிட்டாங்க. அவங்கள சேர்க்கணும்னு சொல்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பேசுனது இப்போ கூட்டணியில் பார்த்தீங்கன்னா சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு. இப்போ வைகை செல்வன் என்ன சொல்லியிருக்காருன்னா, டிடி தினகரன் கூட்டணிக்குள்ளே வரணும்னா எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சர் வேட்பாளரை ஏற்றுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையன் ஓபிஎஸ் சந்திப்பு நடந்ததான்னு சொல்கிறாங்க. செங்கோட்டையன் மறுத்திருந்தாலுமே சந்திப்பு நடந்து முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதில் வந்து ஓபிஎஸோட இரண்டாம் மகன் ஜெயபிரதீப்பும் மனோஜ் பாண்டியனும் கூட இருந்ததாக சொல்கிறாங்க. இதில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு மூவ் பார்த்தீங்கன்னா டிசம்பருக்குள்ளே எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா மூன்று பேரும் இணைஞ்சு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் இணைய போகிறாரு. இது கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய ஒரு நெருக்கடி உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட சீனியரு. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு மண்டலத்தில் அடி வாங்குமான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அடி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2021 சட்டமன்ற தேர்தலில் எப்படி வந்து அமமுக ஓட்டுகளை பிரிச்சுச்சோ அதிமுக ஓட்டுகளோ, அது நாடாளுமன்ற தேர்தலையும் பிரிச்சிருந்துச்சு. இப்போ சட்டமன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னா இது கணிசமாக பார்த்தீங்கன்னா வாக்குகளை பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றனால எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் தான் ஏற்படுத்துன்றாங்க. அதிமுக பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட கண்ட்ரோலில், டெல்லியோட கண்ட்ரோலில் தான் இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ சசிகலாவும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வழக்கில் சிக்கியிருக்காங்க. இந்த சிபிஐ வழக்கில், ஒரு சர்க்கரை ஆலை வாங்கின விஷயத்துலலாம் அவங்க அமைதியாக இருக்க பார்த்தா டெல்லி தான் நெருக்கடி கொடுக்குறாங்கன்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிச்சு. என்டிஏ கூட்டணியிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிடிவி தினகரன் விலகுன இருந்தும் டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா முழுசாக ஜெயிப்பார்னு சொல்லவே முடியாது. அவர் வந்து அந்த கட்சி தோல்வி தான் அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வாக்களை பிரித்து அதிமுக வெற்றியை தடுக்கும்ன்றாங்க. இப்போ ஓபிஎஸும் இணைஞ்சிருக்காரு, அதே மாதிரி செங்கோட்டை இணைஞ்சிருக்காங்க. இது அதிகமாக வாக்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியிலேருந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கும், அதிமுக வாக்குகளை பிரிக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கனால நிறைய பேர் எம்எல்ஏக்கு எலெக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா வேட்பாளராக நிற்கிறதுக்கே தயங்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.